ரொம்ப கஷ்டப்பட்டு என் ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட வந்து மூணு சரோஜதவி புக் செக்ஸ் புக் வாங்கிட்டு வந்தேன் ரொம்ப கஷ்டம் அது கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம் அது பெரிய அண்ணாங்கள்டெலாம் சொல்லி அப்படி இப்படி ஏன்னா ஒரு புக்கு படிக்கணும்னா மூணு புக்கு வாங்கிட்டு வந்து அதை வந்து ஒழிச்சு வச்சு கிட்டத்தட்ட ஒரு மாதம் எங்கள் அம்மா என் வீட்டை விட்டு வெளியே போகிறதுக்கு வெயிட் பண்ணிகிட்டே இருக்கேன் எங்கள் அம்மா மா பாத்ரூ மார்க்கெட் போயிட்டு வருவாங்க ஆனால் அது அது எடுக்கப்போவும் ஆனால் பயம் இருக்கும் ஒன்றும் வேகமாக அந்த படங்களை மட்டும் பார்க்குறது பிளாக் அண்ட் ஒயிட் படங்களை அதை பார்த்துட்டு வந்து அம்மா வந்துருவாங்களோன்ற பயத்தை நான் வந்து மூடி திரும்பி ஒழிச்சு வச்சினேன் ஒரு அம்மா ஒரு நாள் எங்கள் அம்மா டேய் நான் வர ஒரு ரெண்டு ஹவர் ஆகுண்டா நான் மார்க்கெட்டுக்கு போயிட்டு ஒருத்தங்க பார்த்துட்டு வரண்டான்னு சொன்னாங்க எங்கள் அம்மா பொண்ணுன்னு கதவை சாத்திட்டு அந்த மூன்று புத்தகங்களையும் படித்து படித்திருக்கேன் செக்ஸ் புக் படிக்கிறேன் பதினேழு வயசு பையனுடைய கேள்வி பதினேழு வயசு பையனுடைய காமம் பதினேழு வயசு பையனுடைய வாழ்க்கையை புரிந்து கொள்ள வேண்டும் என்று ஒரு பதினே பதினேழு வயசு பையனுடைய கீழ்மையும் சொல்லலாம் அப்போ படிச்சுட்டே இருக்கும்போது யாரோ கதவை தட்டிட்டாங்க நான் யாருன்னு கேட்டேன் என் அம்மா என்னென்னா இருந்து காசு எடுத்து போக மறந்துட்டேன் நான் நான் உடனே அந்த புத்தகம் இன்னும் பண்ணுன்னு தெரில எங்கள் வீடு பெரிய வீடு ரொம்ப வறுமையான வீடு சின்ன வீடு ஒரு ரூம் தான் அப்போ ஒரு டேபிள் இருந்துச்சு டேபிள் மேலே ஒரு டைனோரா டிவி இருந்துச்சு அந்த டேபிளுக்கு அந்த பக்கம் கேப்பில் அந்த மூணு புத்தகங்களை போட்டு விட்டேன் உடம்பெல்லாம் வேர்த்துருச்சு எங்கள் அம்மா திறந்து பார்த்தேன் என்னடாச்சு இல்லைம்மா எனக்கு ஒரு மாதிரி ஜோரம் அடிக்கிற மாதிரி வெளியே ஓடிட்டேன் வெளியே ஓடி ஒரு ஒரு மூணு மணி நேரம் கிரிக்கெட் விளாட போயிட்டேன் பக்கத்தில் உட்லன்ஸு அந்த பழைய உட்லன்ஸ் அங்கே கிரிக்கெட் விளாட போய்ட்டு சாயங்காலம் ஒரு ஆறு மணிக்கு வரேன் வந்தால் எங்கள் அம்மா கூட்டிக்கிட்டு இருக்காங்க நான் உள்ளே போகிறேன் பார்த்தா எனக்கு பெரிய ஷாக்கு அந்த மூன்று புத்தகம் ஏதோ கூட்டிருக்காங்க போல உள்ளே போய் பார்த்தா அந்த மூணு புத்தகம் இருக்குது அதை எடுத்து எங்கள் அம்மா அந்த டேபிளில் வச்சு அது மேலே ஒரு சின்ன பேப்பர் வெயிட் வச்சுருந்தாங்க எங்கள் அம்மாவை நான் நான் பெரிய கடவுளாக பார்த்து தரணும் நண்பர்களே இப்போ நான் ஒரு சின்ன சுச்சுவேஷனை மாத்திரேன் அந்த பதினேழு வயது இன்றைக்கி உங்கள் உண்மையாளே பேசிக்கிறேன் இந்த பையன் ஒரு பெண்ணாக இருந்தால் என்ன இருக்கும் யோசிச்சுப்படுறேன் அப்போ எனக்கு ஒரு சுதந்திரம் ஒரு பெண்ணுக்கு சுதந்திரம் கொடுப்போமா எங்கள் அம்மா அநேகமாக அவளை வழக்கமாக தான் அடித்திருப்பாள் என்று நினைக்கிறேன் காமம் ஆண்களுக்கு மட்டும் சொந்தமா ஏன் கடவுள் ஆண்களுக்கு குழந்தை பக்கக்கூடிய தகுதியை கொடுக்காமல் பத்து மாதம் சுமக்கும் கற்பையை பெண்களுக்கு கொடுத்திருக்கிறான் நம்மளோட ஒரு மேலே தான் அவங்க நம்மளோட ஒரு படங்கள் இயற்கையை அவங்கள ரொம்ப மதிக்குது நம்மளோட அவங்க வரம் பெற்றவர்கள் பெண்கள் இந்த படத்தை நான் வந்து ரொம்ப எக்ஸ்ட்ராடினரியான படைப்புன்னு திருப்பி சொல்ல மாட்டேன் தெர் ஆர் கிரேட் மூமெண்ட்ஸ் இருந்தார் ஃபஸ்ட் ஆஃப் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த படத்தினுடைய பிளானை பாருங்கள் ஒரு சின்ன குழந்த அந்த குழந்தை ஆனால் மூன்று பருவத்தை சொல்வதற்காக மூன்று கேமரா படம் தேர்ந்து விட்டிருக்கேன் அவள் எவ்வளோ பெரிய ஒருத்தே அதுக்காக ஒரு கிளாப் அடிப்பாங்க

அவள் இன்னும் முப்பது நாற்பது வருடம் ஒரு மிகச்சிறந்த இந்தியாவின் மிகச்சிறந்த டைரக்டர் ஆக போகிறதுக்கு இங்கே விதைய ஆரம்பிக்குது அவ மூன்று பெஸ்பெக்டிவலை பார்க்குறான் அதுக்கப்புறம் தெரிஞ்ச ஒரு ஹீரோயினை யாரோ கூட்டியாந்து அது பண்ணல யாரோ ஒரு தெரியாத ஒரு பொண்ணு இவர் தேடுறான் இந்த வாழ்க்கையில் வந்து வருஷமும் இருக்கா அந்த படத்தில் நடிச்ச அந்த கதாநாயகனுக்கும் அந்த வாழ்க்கை இருக்கு இங்க இருக்க எல்லா பெண்களும் அந்த வாழ்க்கை இருக்கு இந்த மாதிரி ஒரு ஒரு விழாவை நான் பார்த்ததே இல்லை முழுக்க முழுக்க ஆண்களால் ஆக்கிரமிக்கப்படும் ஒரு விழா இன்று முழுக்க முழுக்க பெண்களால் ஆண் தன்மையால் டாமினேட் செய்யப்படும் ஒரு மேடை முழுக்க முழுக்க பெண் தன்மையாக உள்ள வெற்றிமான எனக்கு தெரியும் வெற்றிமான பார்க்கல பயங்கரமா என்ன ராஜா சொல்லுவான் அவனை மாதிரி ஒரு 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 கிரியேட்டர் யார் தெரியுமா பெண் தன்மை மனசுக்குள்ள இருக்கணும் உடம்புல இருக்கணும் அதனால்தான் ஏற ரகுமான் இளையரகமும் பெண் தன்மை ஜாஸ்தியாக இருக்கும் கிரேட் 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 தான் எனக்கு வெற்றிமானனுடைய ரொம்ப நெருங்கி எனக்கு தெரியும் நான் அவ்வளோ பக்கத்தில் அவன் அப்படியே ஒத்து பார்த்துருக்கேன் வெற்றிமாறன் இன்னைக்கு இவ்வளோ உயரம் வந்திருக்காருன்னா படித்து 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 சினிமாவை சிந்திச்சு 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 தான் வந்திருக்கான் அந்த பட்டறையில் இன்றைக்கி ஒரு கத்தி வந்திருக்கு ஒரு முள் வந்திருக்கு ஒரு பூ வந்திருக்கு முள்ளு குத்தும் முத்தனும் கத்தி ஆப்பிள்களை வெட்டுறதுக்கு தேவைதான் ஆனால் பூவை நம்ம கூடாது அவர் இந்த படத்தில் வந்து ஒரு ஃபில் மேக்கராக த வேஷி ஹேண்டில் த க்ளோஸ் அப்ஸ் இந்த படத்தை வந்து ஒரு நல்ல ஸ்டடின்னு சொல்கிறான் அதாவது நெக்ஸ்ட் ஜெனரேஷனுக்கு வந்து இந்த படத்தினுடைய க்ளோஸ் ஒரு பெண்ணை எனக்கு தெரிஞ்ச தமிழ் சினிமாவில் இந்தியன் சினிமாவில் ஒரு பெண்ணினுடைய முகத்தை இத்தனை ஆங்கிளில் இவ்வளவு அழகாக எந்த படமும் காட்டலன்னு இருக்க மணி சார் ஒரு பேட்டியில் சொல்லியிருக்காரு தெர் ஆர் வெரி வெரி ஃபியூ டேரக்டர்ஸ் ஹூ நோஸ் ஹவு டு கம்போஸ் க்ளோஸ் அப்ஸ் அப்படின்னு இருக்காரு ஐ திங்க் சி இஸ் ஒன் ஆஃப் த இந்த படத்தில் ஒரு அந்த க்ளோஸ் அப்பில் அந்த கதாநாயகனுடைய பருவ காட்டியிருக்கு அது வெரி சிம்பாலிக் அந்த பரு வந்து எவ்வளோ ஒரு இரிட்டே இரி எவ்வளோ இரிட்டேட்டிங்காக இருக்க ஒரு விஷயம் ஆனால் பரு இல்லாத வாழ்க்கை இருக்க பரு இல்லாமல் ஒரு பெண் பருவம் அடைய முடியுமா அப்போ வாழ்க்கையில் நமக்குள்ளே இருக்கு ஒட்டடை குச்சிகள் இல்லாத வீடு முழுமையாகுமா ஒட்டடை குச்சிகள் இல்லாத வீடு முழுமையாகுமா வீட்டுக்குள் எப்பொழுதுமே ஒட்டடைகள் செய்வோம் என் மகளுக்கு ப்ராப்ளம் வந்திருக்கு இன்றைக்கி அவள் ப்ராப்ளம் இல்லாமல் இருக்கா இருபத்தாறு வருஷம் இருபத்தஞ்சி வயசில் இன்றைக்கி என் மகளை பார்த்தா அப்படியே எதை பற்றியும் நான் கேட்குறது இல்லை ஆனால் அவளுக்கு பதிமூணு வயது பருவமடைந்தது அவளுக்கு நிறைய ப்ராப்ளம் வந்திருக்கு நம்ம எல்லாருக்குள்ளேயும் கருணையோடு நம்ம பார்க்கணும் இந்த படத்தை நீங்கள் கருணையோடு பார்க்கணும் நான் கேட்குறேன் நான் நைட்டு ரெண்டு மணிக்கு மூணு மணிக்கு பார்த்து முடித்த படத்தை ஆஃப்டர் தாக் ஆறரை மணிக்கு பெல் வச்சு வச்சேன் ஆனால் தூங்கவே இல்லை இரண்டாம் உலக போரில் ஃப்ரான்ஸில் நாசி படைகள் வந்து ஆக்கிரமிச்சிருந்துச்சு அப்போது ஒரு நாசி ஆஃபீஸர் ஜெர்மன் ஆஃபீஸர் அவர் வந்து அவனுடைய வீட்டுக்கு போகிறாரு அந்த வீட்டில் அப்போ தான் வரைஞ்சி முடிச்சிருந்த ஒரு பெரிய பெயிண்டிங் அந்த பெயிண்டிங் பேர் குவர்ணிகா அதை அந்த நாசி ஆஃபீஸர் பார்த்துட்டு இவ்வளவு மோசமான பெயிண்டிங்கை நீங்களாக வரைஞ்சிங்க அப்படின்னு பிகாஸோ கேட்குறாரு பிக்காஸோ சொல்கிறாரு இல்லை நீங்கள் தான் வரைஞ்சிங்க அப்படின்னார் கொர்னிக்கா போரை போரின் இழிவை போரின் தேவையற்ற தன்மையை உலகத்தில் குர்ணிக்கா மாதிரி இது வரைக்கும் எந்த எந்த ஒரு கலைப்படைப்பும் விமர்சனம் செய்யவில்லை இது வந்து நான் இஸ் வயலன்ஸ் அப்படின்ற ஒரு புக்கில் ஜிசக்குடைய புக்கில் இப்போ நான் சமீபத்தில் படித்தேன் இந்த மேடல என்ன பேச வர போகிறேன் அப்படின்னு வளர்க்கும் போல் நான் என்ன பேச போகிறேன் எனக்கு தெரியல இட்ஸ் கோயின் டி பி வாட் எவர் கம்ஸ் இட்ஸ் கோயின் டி பி அகேன் அ பர்ஃபார்மன்ஸ் பட் இட் வில் பி அ வெரி வெரி காம் பெர்ஃபார்மன்ஸ் நாட் அ வெரி அஜிடேட்டட் பெர்ஃபார்மன்ஸ் ஒரு கலைப்படைப்பு தான் உருவாகுது ஆனால் நம்ம சமூகம் கலைப்படைப்புகளை பார்த்து இந்த படைப்பு சமூகத்தை கெடுக்குது அப்படின்ற ரெண்டுமே நடக்குது ஒரு மோசமான கலைப்படைப்பு சமூகத்தை கெடுக்குது ஒரு நல்ல படைப்பு சமூகத்தை சிந்திக்க வைக்குது ஒரு சினிமாவுடைய மேக்சிமம் இம்பேக்ட் இட் கேன் ஸ்டாப் பீப்புள் ஃபார் ஃபியூ செகண்ட்ஸ் டு திங்க் அபவுட் லைஃப் ஏன்னா நம்ம லைஃப்பில் நம்ம வந்து வி ஆர் வெரி பிஸி ஆல்வேஸ் அண்ட் வி ஆர் டெரிபிளி போர்ட் வி ஆர் டெரிபிளி போர்ட் ட்ஸ் வை வி ஆர் வெரி பிஸி வி ஆர் ரன்னிங் ஓடிக்கிட்டே இருக்கோம் அப்போ ஒரு தேட்டருக்குள்ளே ஒரு ரெண்டரை மணி நேரம் போய் உட்காந்து ஒரு படத்தை பார்க்கும்போது அந்த படம் பார்க்கும்போது நம்மளுடைய சித்தாந்தங்கள் நம்மளுடைய ஐடியாலஜிக்கல் நம்மளுக்கு பிடித்தவை நம்ம சின்ன வயசுலேருந்து வளர்ந்த நம்மளுக்கு அப்பா அம்மா இந்த சமூகம் மதம் ஜாதிகள் சொன்ன இந்து சித்தாந்தங்களை அந்த கலைப்படைப்பு கேள்வி கேட்கும்போது பொழுது நம்மளுக்கு பெரிய கோபம் வருது இந்த கோபம் நியாயமும் ஆனதுதான் இந்த கோபமும் நியாயமானது ஆனால் நம்ம நல்லா புரிஞ்சுக்கணும் அந்த கலைப்படைப்பை எடுக்கிற அந்த மனிதன் எப்படியாப்பட்ட படைப்பை எடுத்திருக்கான் பாருங்கள் இந்த நூறு வருத்தி வருஷத்தினுடைய தமிழ் சினிமாவை நீங்கள் ஒத்து பார்த்தீங்கன்னா ஒரு சல்லடையில் போட்டு சலிச்சு பார்த்தீங்கன்னா எத்தனை படங்கள் தேரும் எவ்வளவு கோடிகள் ஒழுக்கமில்லாத படங்களுக்கு நம்ம வந்து கொட்டிருக்கோம் எத்தனை மோசமான படங்களை நம்ம பார்த்து கை திட்டிருக்கோம் விசிலடிச்சிருக்கோம் அப்போ நம்ம மனசுக்குள்ளே கொஞ்சம் தர்மத்தோடு பேசணும்னு விமர்சனம் செய்வதற்கு எல்லோருக்கும் உரிமை உண்டு ஒரு சொசைட்டி இல்லை எவ்வளோ விமர்சனம் இருக்கோ அந்தளவுக்கு சொசைட்டி ஹஸ் காட் அ நான் புரிஞ்சுக்கணும் ஆனால் அந்த விமர்சனம் ரொம்ப ஷார்ப்பாக இருக்கலாம் கில்லலாம் சின்ன பின்னில் குத்தலாம் ஒரு சின்ன துளி ரத்தமும் வரலாம் ஆனால் அந்த விமர்சனம் கழுத்தை துண்டிக்கக்கூடாது அதுவும் ஒரு கலைஞனுடைய கழுத்தை துண்டிக்கக்கூடாது இந்த படத்தை பற்றி நிறைய விமர்சனங்கள் சென்சரில் பெரிய போராட்டம் அந்த படத்திலேயே தெரியும் மெனி பிளேசஸ் இட் இட் இஸ் ஐ குட் சி தட் இட் வாஸ் அதை சென்சார் பண்ணுறதுக்கு உரிமை இருக்குது அந்த சென்சாரில் இந்த மனிதர்கள் அதை பண்ணுறதுக்கு உரிமை இருக்குது அப்படியே அந்த படம் அந்த கலைப்படைப்பு கொஞ்சம் தப்பிச்சிருச்சு நான் கலைப்படைப்புன்னு நீங்கள் என்ன சொல்லணும்னா நான் வருஷா பண்ணது மட்டும் கலைப்படைப்புன்னு சொல்ல எல்லா படங்களையும் சொல்கிறேன் எல்லா தோக்குற படங்களும் என் ஆஃபீஸ்க்கில் ஒரு அஸ்டன்டராக்டர் வந்தானா என்னப்பா அப்படின்னா நான் அஸ்டன்டேராக்டர் ஆகணும்னு சொல்லும்போதே எனக்கு அவன் அவன் மேலே ரொம்ப மரியாதை வந்தான் ஏன் ரெண்டாயிரம் மூவாயிரம் தொழில் இருக்கும்போது ஒரு இளைஞன் நான் சமூகத்திற்கு கதை சொல்லணும்னு வரானே அவன் எவ்வளோ பெரிய கலைஞன் அவனுக்கு தெரியுதோ இல்லையோ அவளுக்கு சொல்ல வருதோ இல்லையோ அவனால் சொல்ல முடிஞ்சதோ இல்லையோ முப்பது வருடங்கள் ரோட்டிலே இந்த இந்த தெருவளில் வேஸ்ட் பண்ண இந்த டீ கடையில் வேஸ்ட் பண்ண ஸ்டாண்ட் டேரக்டர் எனக்கு தெரியும் என்னையோட வெற்றிமாறனோட அறிவான ஆழ்ந்த சிந்தனை உள்ள அன்பினால் உருவாக்கப்பட்ட அவ்வளவு மேன்மையான ஸ்டாண்ட் டேரக்டர்கள் இந்த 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 ரோடுகள் சாவடித்திருக்கு அப்போ ஒரு படத்தை நம்ம பார்க்குறோம் இந்த படத்தை எழுதின இந்த குழந்தை ரொம்ப நாளைக்கு முந்தைய ஒரு கூட்டம் தான் வெற்றி எனக்கு அந்த குழந்தைய முத மொதல் சேரும்போது அப்போ இத்தனை கொண்டு இப்போயும் வளரல இவ்வளோ தான் இருந்திருக்கா அப்போ வரும்போது நான் பார்த்தேன் அந்த பொண்ணு எப்போயுமே பொண்ணுங்க சினிமாக்கு வரும்போது அவ்வளோ சந்தோஷமாக இருக்கும் ஏன்னா ஆண்களால் அழுத்தப்பட்ட மோஸ்ட் மேல் ஜவனிஸ்டிக் ஏஜென்சி அப்படின்னா ஐ உட் கால் சினிமா அப்போ அதில் ஒரு பெண் வர்றான் ஒரு பூ முல்கள்கூட நடந்து வருது அப்போ நான் அந்த பொண்ணை பார்த்து இந்த பொண்ணு நல்லா பிரைட்டாக இருக்கான்னு வெற்றி அப்படின்னு ரெண்டு மூணு புத்தகம் கொடுத்தேன் அதை வெற்றி நேற்று எனக்கு அது இந்த படத்தை பார்க்க போகிறீங்க இந்த படத்தை ஐம்பது பர்சன்ட் பிடிக்க போகுது ஐம்பது பர்சன்ட் பிடிக்காமல் இருக்க போகுது இதுதான் ஒரு திரைப்படம் செய்ய வேண்டிய வேலை ஒரு திரைப்படத்தை நூறு பர்சன்டேஜ் நல்லா இருக்குன்னு சொல்லிட்டா அந்த படத்தில் உண்மை இல்லைன்னு அர்த்தம் ஒரு படத்தில் நூறு பர்சன்டேஜ் நல்லா இல்லைன்னா அது கலைப்படைப்பு சரியாக எடுக்கப்படவில்லைன்றர்த்தம் ஒரு படம் ஐம்பது விழுக்காடு நல்லா இருக்குன்னு சொன்னாலும் ஐம்பது விழுக்காடு நல்லா இல்லைன்னு சொன்னாலும் அது நல்ல கலைப்படைப்பு நான் புரிஞ்சுக்கிறேன் ஒருவேளை இந்த படம் அந்த ஐம்பது விழுக்காடு நல்லா இருக்குன்னு சொன்னவங்களில் மனசுக்குள்ளே வச்சுட்டு இருபத்தஞ்சி விழுக்காடு மட்டும் நல்லா இருக்குன்னு சொல்லலாம் ஸோ எழுபத்தஞ்சு விழுக்காடு இந்த படத்தை நிராகரிக்கலாம் ஆனால் அந்த படத்தினுடைய நியாயத்தை நீங்கள் பார்க்கணும் இந்த படத்தை நேற்று இரவு நாலு நாங்கள் ஒரு ஆறு பேர் பார்த்தோம் அஞ்சு பேர் பார்த்தோம் அந்த படத்தை பார்த்து முடித்தோம் முடித்த உடனே லைட் போட்டு வெற்றி எனக்காக வெயிட் பண்ணிகிட்டே இருந்தான் அப்புறம் தூங்கிட்டான் வெற்றி என்னைய மாதிரி தூங்காதவங்க கிடையாது கரெக்டாக தூங்கிடுவான் ஆனால் அதுக்கப்புறம் நான் ஒரு மூணு மணிக்கு நான் எழுப்பினேன் ஒரு ரெண்டரை மணிக்கு எழுப்பி பேசினேன் அப்போ அந்த படம் முடிஞ்ச பிறகு என்ன அஸ்டன் டேரெக்டர் வந்து ஒரு நீண்ட விவாதம் பண்ணாங்க அந்த விவாதத்தில் வந்து இரு அணியாக மாதிரி எனக்கு பிடிக்கல சார் எனக்கு பிடிச்சது சார் அப்படின்னு ஒரு பெரிய விவாதம் வந்துச்சு நான் டேரக்டராக அந்த பசங்க பேசுகிறத கேட்டுகிட்டே இருந்தேன் நாலு பேர் ரொம்ப உக்கரமாக பேசினாங்க அதில் அவங்களுக்குள்ளே சண்டேலாம் வந்துச்சு அதில் ஐந்தாவதாக ஒரு டேரக்டர் ரொம்ப அமைதியாக உட்கார்ந்துருந்தாங்க அவள் ஒரு பெண் அப்போ நான் சொன்னேன் இல்லைங்கடா நம்ம எல்லாம் ஆம்பளைங்களே பேசிக்கிருக்கோம் ஒரு படத்தை பார்த்து இது பெண் பெண் வாழ்க்கையை பற்றி பெண்ணுடைய அந்தரங்கங்களை பற்றி பெண்ணுடைய ஆசையை பற்றி எடுத்திருக்கா அவளுக்கு புரியாதரா அந்த பெண்ண்கிட்ட கேட்கலாம் அப்படின்னு அந்த பெண் சொன்னால் எனக்கு பிடிச்சிருக்கு சார் இந்த படத்தை ஏன் வந்து வருஷா பேட் கேள்ன்னு வச்சா ஏன் குட் கேர்ள்னு வைக்கல அது கொஞ்சம் ஒத்து பார்க்கணும் அவள் வந்து சமூகத்தை வந்து விளக்கமாற்ற அந்த கூட்டுறதுக்காக வரல விளக்கமாத்தால் அடிக்காதீங்கன்னு சொல்றதுக்காக வந்திருக்கு ஏன் அவள் வந்து குட் கேர்ள்னு வைக்கலை பேட் கேர்ள்னு வச்சான்னா அந்த அந்த கதாசிரியன் அந்த குழந்தைக்குள்ள கதாசிரியன் அந்த குழந்தைக்குள்ள வாழ்க்கை அனுபவம் அந்த குழந்தை சந்தித்த மோசமான தருணங்கள் இதெல்லாம் ஒரு பெண்ணை எப்படி பண்ணுது அப்படின்றதுக்கு ரொம்ப மனசில் வந்து ஆழமாக எனக்கு தெரியும் ஒரு படத்துக்கு டைட்டில் வைக்கிறதுக்கு ஆறு மாதம் ஆகுது எனக்கும் வெற்றிக்கலாம் ஆனால் ஒரு பெண் வந்து நான் ஒரு பேர்ட் கேள்ன்னு சமூகத்தில் சொல்லியிருக்கேன் என்னை பேர்ட் கேள் நீங்கள் சொல்கிறீங்களே நீ கொஞ்சம் உத்து பாருங்கள் என்னை கொஞ்சம் உத்து பாருங்கள் என் வாழ்க்கையை உத்து பாருங்கள் உங்களுக்கு முப்பது நாட்கள் போகுது என் முப்பது நாட்கள் உங்களை மாதிரியாக ஓடுது எத்தனை நாட்கள் என்னை வீட்டுக்குள் இருக்கிறீர்கள் எத்தனை நாட்டுகள் எத்தனை நாட்கள் என் பூஜை அறைக்கள் வரவிடாமல் என்னை அழைக்கிறீர்கள் எத்தனை நாட்கள் நான் வாய் பேசக்கூடாது என்று சொல்கிறீர்கள் எத்தனை நாட்கள் நான் வேகமாக நடக்கக்கூடாது என்று சொல்கிறீர்கள் அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டிருக்கேன் இந்த கேள்வி ஒரு பெரிய கலைப்படைப்பின் அல்லது ஒரு பெரிய தர்மத்தில் இருந்து எழுந்த கேள்வி அல்ல ரொம்ப சிம்பிளான கேள்வி ரொம்ப எளிமையான எனக்கு நல்லா ஞாபகம் இருக்குது பதினேழு வயசு ரொம்ப கஷ்டப்பட்டு என் ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட வந்து மூணு சரோஜதவி புக் செக்ஸ் புக் வாங்கிட்டு வந்தேன் ரொம்ப கஷ்டம் அது கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம் அது பெரிய அண்ணாங்கள்டெலாம் சொல்லி அப்படி ஏன்னா ஒரு புக்கு படிக்கணும்னா மூணு புக்கு வாங்கிட்டு வந்து அதை வந்து ஒழிச்சு வச்சு கிட்டத்தட்ட ஒரு மாதம் எங்கள் அம்மா என் வீட்டை விட்டு வெளியே போகிறதுக்கு வெயிட் பண்ணிட்டே இருக்கேன் எங்கள் அம்மா பா மார்க்கெட் போயிட்டு வருவாங்க ஆனால் அது அது எடுக்க போவோம் ஆனால் பயம் இருக்கும் வேகமாக அந்த படங்களை மட்டும் பார்க்குறது பிளாக் அண்ட் ஒயிட் படங்களை அதை பார்த்துட்டு வந்து அம்மா வந்துருவாங்களோன்ற பயத்தை நான் வந்து மூடி முத்திரும்பி ஒழிச்சு வச்சினேன் ஒரு நம்ம ஒரு நாள் எங்கள் அம்மா டேய் நான் வர ஒரு ரெண்டு ஹவர் ஆகுண்டா நான் மார்க்கெட்டுக்கு போயிட்டு ஒருத்தங்க பார்த்துட்டு வரண்டான்னு சொன்னாங்க எங்கள் அம்மா பொண்ணுன்னு கதவை சாத்திட்டு அந்த மூன்று புத்தகங்களையும் படித்து படித்திருக்கேன் செக்ஸ் புக் படிக்கிறேன் பதினேழு வயசு பையனுடைய கேள்வி பதினேழு வயசு பையனுடைய காமம் பதினேழு வயசு பையனுடைய வாழ்க்கையை புரிந்து கொள்ள வேண்டும் என்று ஒரு பதினே பதினேழு வயசு பையனுடைய கீழ்மையுன்னு சொல்லலாம் அப்போ படிச்சுக்கிட்டே இருக்கும்போது யாரோ கதவை தட்டிட்டாங்க நான் யாருன்னு கேட்டேன் எங்கள் அம்மா என்னென்னா பர்ஸில் இருந்து காசு எடுத்து போக நான் நான் உடனே அந்த புத்தகம் இன்னும் பண்ண தெரில எங்கள் வீடு பெரிய வீடு ரொம்ப வறுமையான வீடு சின்ன வீடு ஒரு ரூம் தான் அப்போ ஒரு டேபிள் இருந்துச்சு டேபிள் மேலே ஒரு டைனோரா டிவி இருந்துச்சு அந்த டேபிளுக்கு அந்த பக்கம் கேப்பில் அந்த மூணு புத்தகங்களை போட்டு வட்டேன் உடம்பெல்லாம் ஏத்துருச்சு எங்கள் அம்மா திறந்து பார்த்தேன் என்னடாச்சு இல்லைம்மா எனக்கு ஒரு மாதிரி அடிக்கிற மாதிரி இருக்கும் வெளியே ஓடிட்டேன் வெளியே ஓடி ஒரு ஒரு மூணு மணி நேரம் கிரிக்கெட் விளாட போயிட்டேன் பக்கத்தில் உட்லன்ஸு அந்த பழைய உள்ளேன்னு சாங்கூழ போய்ட்டு சாயங்காலம் ஒரு ஆறு மணிக்கு வரேன் வந்தால் எங்கள் அம்மா ஏதோ கூட்டிகிட்டு இருக்காங்க நான் உள்ளே போகிறேன் பார்த்தா எனக்கு பெரிய ஷாக்கு அந்த மூன்று புத்தகம் ஏதோ கூட்டிருக்காங்க போல் உள்ளே போய் பார்த்தா அந்த மூணு புத்தகம் வந்திருக்கு அதை எடுத்து எங்கள் அம்மா அந்த டேபிளில் வச்சு அது மேலே ஒரு சின்ன பேப்பர் வெயிட் வச்சுருந்தாங்க வெட்டிமான் ரொம்ப சின்சியராக இந்த படத்தை தயாரிச்சிருக்கான் அவன் நினச்சிருந்தா யாராவது ஒரு பெரிய டேரக்டர் கொடுத்து நான் இவ்வளோ காசு போடுறேன் எனக்கு இவ்வளோ சம்பாரித்து கொடுக்குற மாதிரி படம் கொடுக்குறேன்னு சொல்லலை எனக்கு காசு வேணாண்டி வர்ஷா உன் இதயத்துலேருந்து ஒன்று எடுத்திருக்கேன் அதுக்காக அதை வச்சுக்கிட்டே நான் கஷ்டப்பட்டு சம்பாரித்த பணத்தை கொடுத்துருக்கேன் அதுக்காக அவனுக்கு அவர்களை இந்த படம் நீங்கள் பார்க்கும்போது உங்களுக்கு சில நேரங்களில் சந்தோஷத்தை ஏற்படுத்தலாம் சில நேரங்களில் வருத்தத்தை ஏற்படுத்தலாம் இது ரெண்டையும் அந்த தியேட்டருக்குள்ளேயே பார்த்துட்டு வெளியே வாங்க கொஞ்சமாக திட்டுங்க வருஷாவை இப்போ என்னையெல்லாம் நல்லா கெட்ட வாரத்தில் திட்டுவாங்க நான் யாராவது பேட்டி கொடுத்தனா கீழே அவள் என்ன பூவா அவள் என்ன அதுவும் சொல்லக்கூடாது ஆக்சுவலாக நிறைய கெட்ட எனக்கு அது ரொம்ப பிடிக்கும் எனக்கு எனக்கு சம்படி ஐ ஃபீல் வெரி அவர்கசமிக்க எனக்கு ஃபீல் பண்ணுவேன் வெரி மேஸ்டிஸ்டிக்னா ஆக்சுவலில் அந்த குழந்தைய எப்படி அந்த குழந்தை ஒரு பெரிய வைரம் ஒருவேளை தமிழில் இந்தியாவில் முதல் ஆஸ்காரவை வாங்கலாம் ஒருவேளை அவருடைய அடுத்த படங்கள் நேஷனல் வாங்கலாம் வெற்றி மறந்த அவன் ஏன் அந்த படத்தை சொல்லலாம்னு நம்ம நீங்கள் பார்க்கணும் ஏன் சொல் ஏன் சொல்கிறான் அவன் ஏன் வந்து சார் ஓப்பன் பண்ணால் ஒரு ஒருத்தர் வரீங்க சார் அப்படியே ஆடுறீங்க சார் விசில் அடிக்கிறீங்க சார் ரெண்டு பொண்ணு உங்களை லவ் பண்ணுது சார் ஒரு அம்மா சென்டிமெண்ட் சார் அதுக்கப்புறம் மிஷ்கின் சார் படத்துலேருந்து வர மாதிரி ஒரு குத்துப்பாட்டு சார் அதுக்கப்புறம் வந்து ஒரு ஒரு முந்நூறு பேர் அடிக்கிறீங்க சார் அப்புறம் அப்புறம் சார் அப்புறம் சார் அப்புறம் சார் அப்புறம் எதுக்கு பார்த்திங்கன்னா தெரியாமல் வெளியே போயிருங்க சார் சொரிஞ்சுக்கிட்டே இப்படி கதை பண்ணலை அவன் என்ன பண்ணுறான் என்ன முதல் கதை இருக்குல்ல முதல் கதை வந்து முதல் குழந்தை மாதிரி குழந்தைகளை தான் வரும் அந்த குழந்தை ரொம்ப பத்திரமா முதல் குழந்தை எந்த குழந்தை எடுத்து எடுத்துருக்கான் அந்த தாய் அந்த படம் ரிஸ்க் தான் அவதான் பெருந்தாய் ஏன்னா அவ சமூகத்தை ஏமாத்த வரல சமூகத்தில் அப்படி சொரண்டி கொடுத்து அப்படியே வருடி கொடுத்து அப்படியே எண்ணெயை வந்து அப்படியே இறக்குல தொட்டு வருடி கொடுத்து நான் படத்தை ஹீட் பண்ணி நான் அடுத்தது வந்து இதில் இருபத் இருபத்தஞ்சு லட்சம் அதில் நாற்பது லட்சம் அடுத்தது ரெண்டு கோடி ரூபா போகணும் அப்படின்னு அவள் என்ன இல்லை அவ தன்னை சுருக்கி கொண்டு ஒரு போல் சுருங்கி தன் வாழ்க்கைய முதல் நாளில் இருந்து முப்பத்தி ரெண்டு வயசு வரைக்கும் என்ன நடந்துச்சு அப்படின்றத ஒரு கேமரா வச்சு எடுத்திருக்கா அதை அந்த எடிட்டர் நம்ம கட் பண்ணி ரெண்டு ஒரு ஒன் ஹவர் ஐம்பத்தஞ்சு நிமிஷம் கொடுத்துருக்காங்க உங்களுக்கு இட்வஸ் ஆர் ஓன் லைஃப் ஆர் இட் ஒஸ் ஆர் ஓன் டியரெஸ்ட் ஃப்ரெண்ட்ஸ் லைஃப் அதை நம்ம ரெஸ்பெக்ட் பண்ணணும் அதை நம்ம புரிஞ்சுக்கணும் நல்லா யோசிச்சு பாருங்கள் எவ்வளவு மோசமான படங்களை நம்ம பார்க்கணும் அந்த படத்தை நம்ம குழந்தைங்கள கூப்பிட்டு பார்க்க முடியுமா நம்ம மனைவியை கூப்பிட்டு போய் பார்க்க முடியுமா நம்மளுடைய தங்கச்சியை கூப்பிட்டு போய் பார்க்க முடியுமா எவ்வளவு விரசமான எவ்வளவு மோசமான இந்த படத்திலும் விரசம் இருக்கிறது அந்த விரசத்தில் விரதம் இருக்கிறது அந்த விரத அந்த விரசத்தில் தெய்வீகத்தன் இருக்கிறது ஒரு குழந்தையினுடைய படத்தை நீங்கள் பாருங்க இது ரொம்ப முக்கியமான படம்னு நான் சொல்ல மாட்டேன் ஆனால் நிறைய சாக்கடைகள் படங்கள் எடுக்கிறதில் இது ஒரு சந்தனக்கட்டை பத்திரிக்கையாள நான் என் படங்கள் கூட நான் கேட்டதில்லை இந்த படம் உங்களுக்கு பிடிக்கும் இந்த படம் உங்களுக்கு பிடிக்காமையும் இட் டிபெண்ட்ஸ் ஆனால் கொஞ்சம் மனதில் கொஞ்சம் ஈரத்தோடு அந்த பெண்ணுடைய ஹானஸ்டியை பார்த்துட்டு ஏன் இந்த படம் எழுதணும் அவ அப்படின்ற ஒரு ஹானஸ்டியை கொஞ்சம் பார்த்தீங்கன்னா உங்கள் எழுத்து இல்லை அந்த மையோடு சேர்ந்து கொஞ்சம் உதிரமும் வரும் கருணையும் வரும் இந்த படத்துக்கு முப்பத்தாறு மார்க்காவது போடுங்க இந்த படத்தை ஃபெயில் ஆக்கிறாரிங்க இப்போ என் படத்தெல்லாம் ஃபெயிலாக்குவீங்களா உரிமையா நான் வந்துட்டேன் படத்தை வெட்டி மாறும் படத்தை ஃபெயிலாக்கலாம் அவனுக்கு வந்துட்டான் ஆனால் என் குழந்தை உங்களுடைய மகள் வருஷா அவ்வளோ பாத்திரமா பார்த்து தேங்க்யூ ரொம்ப நான் ஒரு அடுத்துவஸ்ட இதுதான் கான்ட்ரவர்ஸி இது வெற்றிக்கு ரொம்ப நாளாக வாடி வாசல் வரணும் வரணும் வரணும்னு எதிர்பார்க்கிற ஒரு ஆடியன்ஸ்ல நான் அறுபது வருடங்கள் தமிழில் இலக்கியம் என்று கருதப்படுகிற ஒரு பொன்னியின் செல்வனுக்கு அறுபது வருஷத்துக்கு அப்புறம் அறுபத்தஞ்சி வருஷத்துக்கு அப்புறம் மணிரத்னம் சார் அதுக்கு வந்து உயிர் கொடுத்தார் உயிர் கொடுத்தார்னா அது ஒரு வேறு வெர்ஷன் ஆஃப் ஒரு மீடியத்தில் கொண்டு வந்து அது ஒரு எக்ஸ்ட்ரானரி விஷுவலாக ப்ரெசென்ட் பண்ணார் அந்த மாதிரி அறுபது வருஷமாக என்று தமிழில் கருதப்படுகிற ஒரு கிளாசிக் என்று கருதப்படுகிற ஒரு வாடிவாசி அது எடுக்கக்கூடிய ஆப்பர்ச்சுனிட்டி வெற்றிமாறனுக்கும் சூர்யாக்கும் தானுசாருக்கும் வந்துச்சு எனக்கு வெற்றிமாறனை பற்றி தெரியும் கடும் உழைப்பாளின்னு சொல்ல மாட்டேன் பெரும் உழைப்பாளி கிட்டத்தட்ட ஒரு மேட்னஸ் உடைய உச்சத்தை போயிட்டு அப்படியே தொட்டு தொட்டு நக்கிட்டே வர ஒரு பெரிய படைப்பாளி இஸ் நாட் சும்மா அப்படி இருக்க மாட்டான் எப்போ போனால் நான் என்ன புக்கு கேட்பேன்னா இ வில் ரீட் சம்திங் அபவுட் வெரி பொலிட்டிக்கலி வெரி இப்போட்டண்டான புக்கு வில் நெவர் சாட்டிஸ்ஃபை வித் ராம் காம் இதெல்லாம் அது பண்ண மாட்டேன் ஸோ இந்த படம் வாடிவாசல் ஒரு கிளாசிக் அன்று தமிழில் கருதப்படுகிற ஒரு படம் கிரேட் புக்குன்னு நான் சொல்ல மாட்டேன் ஒரு வாரன் பீஸ் மாதிரி சொல்ல மாட்டேன் பட் இது தமிழில் வந்த ஒரு கிளாசிக் இந்த வாய்ப்பு இது வந்து வெற்றி கிடைச்சது வந்து நான் ரொம்ப ரொம்ப சந்தோஷப்படுறேன் அப்புறம் இந்த படத்தை வந்து சூர்யா பண்ணும்போது ஒரு பெரும் அழகண்ணவன் சூர்யா ஒரு பெரிய அறிவாளி வெற்றிமான் ஒரு அழகண்ணம் அறிவாளியை சேர்ந்த அந்த படம் எப்படி இருப்பாருங்க அதனால் அந்த படத்தை வரணும்னு நான் ரொம்ப ஆசைப்பட்றேன் ஏதாவது டிஃப்ரென்ஸ் ஆஃப் ஒப்பீனியன் இருக்கலாம் வெற்றிமாருடைய மிகச்சிறந்த படமாக வாடிவாசலாமையும் சூர்யாவின் மிகச்சிறந்த படமாக வாடிவாசலாமையும் இந்த மேடையில் அவர் சொல்கிறேன் நம்புகிறேன்